நாட்டிலேயும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, கோடமலை பொழியும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசு நாடு, மானிருந்து விளையாடும், மயிலிருந்து சிறகுணர்த்தும், தேனிருந்து கவி பாடும், தேனிருந்து கவி பாடும் சிவ சுப்பிரமணியபுரம் அதுதான்.
நாடு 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 உணர்த்து பாடு பாடு தேனிருந்து கவி பாடு எந்த சிவசுப்பிரமணிய ஊரதிலை
சிவசுப்பிரமணியபுரம் மதியிலே அங்கே யாரெல்லாம் ஆண்டு வருகிறார்?
யார் யாரெல்லாம்
நாட்டிலே நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, கோடமழை ஒளியும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு, மானிருந்து விளையாடும், மயிலிருந்து சிறகுணர்த்தும், தேனிருந்து கவி பாடும் சிவசுப்பிரமணியபுரம்.
ஆ நாடு ஆ நாடு ஆ உணர்த்தும் ஆ சிவசுப்பிரமணியபுரம்.
முன்னால் உள்ள காலத்திலே யார் ஆண்டு வந்தார் தெரியுமா?
யார் யார் ஐயா?
எல்லோருக்கும் மூத்தவரான
ஆன
ஐயா இருள நாடார் மக்களாகிய முப்பிடாதி நாடார் ஐயா அவர்களும், பொன் அணைந்த பெருமாள் நாடார் ஐயா அவர்களும், சின்னக்கன் நாடார் ஐயா அவர்களும், மரப நாடார் ஐயா அவர்களும் சிவசுப்பிரமணியபுரத்திலே இந்த குடும்பம் தான் முதல்ல இருந்திருக்கு.
மக்களாகிய அவர்களும் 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 சரி.
அது நாள் அடைவிலே அது ஒன்று பத்து நூறாகி,
அடைவிலை ஐயனூராகி
ஒன்று பத்து நூறாக, அங்கே நூறாக
ஐயனூராகி ஐயனூராகி
இந்த நாடார் மக்கள் அங்கே பெருகிடுமா
ஏ ஒன்றுபட்டு ஊராகி
நூறாக.
சுப்பிரமணிய புரத்திலே
எங்க சிவ சுப்பிரமணியபுரம் மதியிலே அண்ணனோ தம்பியுமா, அழகு மாமனோ மச்சானோ, அது பெரிய பாவா சித்தப்பாவா, ஒன்று பத்து நூறாயிரம் நாடாராக, அங்கே நாடாராக சிவசுப்பிரமணியபுரத்தில் அமர்ந்து வந்தார்.
ஐயா புறமதிலை ஏ தம்பியுமா ஏ மச்சானோ ஐயா சித்த பாப்பா ஏ நாடாராக ஏ நாடாராக ஏ பத்து நூறாகி நாடாராக
அங்கே நாடாக சிவசுப்பிரமணியபுரத்திலே அமர்ந்து வந்தார்.
ஏ
இந்த நல்ல ஊரதிலே
ஐயா ஊரதிலை.
நாட்டிலே நல்ல நாடாக.